நம்ம பாவூர் சத்திரத்தில் டிடிசிபி அப்ரூவ்டோட 3.75 சென்டில் ரெண்டு வீடு கொண்டு வந்திருக்கேன். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எட்டி பார்த்தா நம்ம வீடு தெரியும். வாங்க வீட்டை பார்ப்போம். நான் உங்களுக்கு சொன்ன வீட்டோட கார் பார்க்கிங் பாருங்கள், சிம்பிளாக நீட்டாக இருக்குது. தனி காம்பவுண்ட் போட்டு நீட்டாக இருக்குது. ஏரியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. 5 படிக்கட்டுகள் போட்டு வாஸ்துபடி சூப்பராக வருது. நல்ல ஃபவுண்டேஷன் உயரங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், வீட்டுக்குள்ளே வந்த உடனே தலைவாசல் எல்லாமே தேக்கிலே கொடுத்துருக்காங்க. நில கதவு எல்லாமே தேக்கிலே இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ ஹால் பாருங்கள், ஸ்பேசியஸாக பெரிய ஹாலாக வந்துடுதுங்க. கிட்டத்தட்ட 13க்கு 20ங்கிற அளவில் பெரிய ஹாலாக வந்துடும். இந்த ஹால்லேயே உங்களுக்கு டிவி ஷோகேஸ் யூனிட் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இதில் டிவி எல்லாம் வச்சுக்கலாம். அந்த பக்கம் உங்களுக்கு பூஜை ரூம் செட்டப்லாம் வச்சுக்கலாம். இந்த ரூம் உங்களோட ப்ளஸ் ஃப்ளவர் வாஸு புக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். வாங்க பெட்ரூம் பார்ப்போம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12க்கு 16ங்கிற அளவில் பெரிய பெட்ரூமாக வந்தது. இந்த பெட்ரூமே ஒரு ஹால் சைஸுக்கு இருக்குது. ஃபுல்லாக பொருட்கள் வைக்கையில் நிறையவே ஸ்லாப் இருக்குது. ஏர் வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. கூடவே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம், ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் வந்துடுது. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கனால நீங்கள் லோன் போட்டு வாங்கிக்க முடியுங்க. இப்போ இன்னொரு பெட்ரூம் பார்ப்போங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற அளவில் இருக்குது. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு பொருட்கள் வைக்கலாம் நிறைய ஸ்லாப் இருக்குது. கூடவே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம்லாம் கொடுத்துருக்காங்க. அது போக கிச்சன் பாருங்கள். கிச்சன் வித் டைனிங் ஹால்னு சொல்லலாம். கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 16ங்கிற அளவில் கிச்சன் வந்துடுது. கிழக்கு பார்த்து வாஸ்துபடி சமைக்கிறபடி கொடுத்துருக்காங்க. பொருட்கள் வைக்கல நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் இருக்குது. இல்லை கம்ப்யூட்டர்லாம் பண்ணால் வீடு பார்க்க செம்மையாக இருக்கும். இந்த வீடு உரிமையாளர் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு சொல்கிற ரேட்டு 40 லட்சம் சொல்கிறாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எட்டி பார்த்தா வீடு தெரியும். 3.75 சென்ட், 1350 சதுரடி, தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. DTCP approved. இந்த வீட்டை வாங்கணும்னா 35 லட்ச ரூபா பேங்க் லோனும் தரதுக்கும் தயாராக இருக்குது. வாங்க, நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன். நம்ம பேஜில் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் லிஸ்ட் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் விரும்புகிற ஏரியா எந்த ஏரியா, எந்த மாவட்டம், எந்த பகுதின்னு சொல்கிறத கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் மாவட்டத்துக்கு உங்கள் பகுதிக்கு தேடி வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி லிஸ்டிங் பண்ணுவோங்க.